அனைவருக்கும் வணக்கம். பார்த்திபன் கனவு பகுதி 7. சரி, நம்ம ரொம்ப நாட்களாக இளவரசர் விக்ரமனை பார்க்கல இல்லையா? அதனால் விக்ரமன் கிட்ட வருமா? விக்ரமன் கப்பலில் செண்பகத்தீவுலேருந்து மாமல்லபுரத்துக்கு வந்துட்டுருக்கார். விக்ரமனா இல்லை, ரத்தின வியாபாரியா. அவருடைய பேர் இப்போ தேசசேனன் அப்படின்னு வச்சுட்டு வந்துட்டுருக்கார். இப்போ அங்கே இருக்க மக்கள் எல்லாம் பார்த்து, மக்களே, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? வர்ற அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் திரும்ப அந்த மாமல்ல துறைமுகத்துக்கு வந்து சேரணும், சரியா அப்படின்னு கேட்குறார். அப்படின்னு எல்லாரும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அன்று இரவு கப்பலில் தூங்கும்போது அவங்க அம்மா அருள்மொழி அவங்க கனவுல வந்து, விக்ரமா, நீ அந்த பல்லவ ராஜகுமாரியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நான் ஒருத்தங்கிட்ட வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பிறகு விக்ரமனுக்கே ரொம்ப கவலையாக இருக்குது. ஐயோ, நம்ம காஞ்சி வீதியில் ஒரு பொண்ணை பார்த்தோமே, ஆனால் நம்ம அம்மா வேறு யாருக்கோ சக்கரவர்த்தியோட பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு வாக்கு கொடுத்துறாங்களே அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் இன்னும் விக்ரமனுக்கு தெரியாது காஞ்சி வீதியில் பார்த்தது இளவரசி அப்படின்னு. அடுத்த நாள் காலையில் மாமல்லபுரம் துறைமுகத்துக்கு கப்பல் வருது. அவரும் இறங்கி வாராரு. அன்னைக்குன்னு பார்த்து மாமல்லபுரத்தில் ஒரு விழா நடக்குது. அதுக்காக அரசர் மாமல்லர், அவருடைய பையன் மகேந்திரன் மற்றும் குந்தவி 3 பேரும் அந்த விழாவை ரசிக்கிறாங்க. மகேந்திரன் வெளிநாட்டுக்கு போய் எல்லா போர்க்களத்தையும் சந்திச்சு நிறைய வெற்றிகளை சந்திச்சு திரும்ப தாய்நாட்டுக்கு திரும்பிடுறார். இப்போ விக்ரமன் அப்படியே நடந்து வர்றாரு. இப்போ அங்கே ஒருத்தர் ரொம்ப கட்டையாக இருக்கார். அவர்கிட்ட போய், ஏ குல்லா, உறையூருக்கு எப்படி போகணும்? உறையூரா? அது வழி சொல்ல ரொம்ப கஷ்டம், வா அவனை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறார். அந்த நேரத்தில் தான் குந்தவி தேவியோட பல்லக்கு அங்கே வருது. அவங்க நிறுத்த சொல்லிட்டு, உங்களை பார்த்தா வேற ஏதோ நாட்டுக்காரங்கள மாதிரி தெரியுதே, யார் நீங்கள்? அம்மா, நான் செண்பகத்தீவுலேருந்து வரேன், என் பேர் தேசசேனன், இதோ இந்த ரத்தின வியாபாரி, நான் உறையூருக்கு போயிட்டுருக்கேன்.
சரி, செண்பகத்தீவில் இப்போ யார் அரசர்? அம்மா, விக்ரமச்சோழர் தான் அரசர். இதை கேட்ட பிறகு குந்தவை தேவியோட முகத்தில் ஒரு மலர்ச்சி தெரியுது. அதை விக்ரமன் பார்த்துடுறார். அதுக்கப்புறம் தேவி, சரி இன்னைக்கு சாயங்காலம் அரண்மனைக்கு வாங்க, அங்கே இளவரசி குந்தவி தேவியார் இந்த ரத்தினத்தெல்லாம் வாங்குவாங்க, அங்கே வந்து இளவரசியோட தோழி அப்படின்னு சொல்லுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விக்ரமன் மனசில் நினச்சிக்கிறார், ஓ இவ இளவரசியோட தோழியோ அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிறார். பல்லக்கு போன பிறகு இந்த குள்ளன் விக்ரமனை பார்த்து, தம்பி என்ன அந்த அம்மா உன்கிட்ட இளவரசியோட தோழின்னு சொல்கிறாங்க, அவங்க தானே இளவரசி அப்படின்னு சொல்கிறார். உடனே விக்ரமனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. அப்புறம் அப்படியே நடந்து வாரார். அப்போ அந்த குள்ளன், தம்பி அப்படி சுற்றி போகிறதுக்கு பதிலாக இந்தோ இங்கே காட்டு இருக்கு பார்த்தியா, காட்டுக்குள்ளே வழியாக போயிடலாம் அப்படின்னு சொல்கிறார். உடனே குள்ளனும் விக்ரமனும் இந்த காட்டு பாதைக்குள்ளே போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது குள்ளன் அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே விக்ரமன் என்ன அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்தா விக்ரமனை சுற்றி 4 பேர் வந்துடுறாங்க. உடனே குள்ளன் மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. குள்ளன் கிளம்பி போன பிறகு விக்ரமன் ஒரு வாள் எடுத்து அங்கே இருக்க 3 பேரையும் கொல்றார். கடைசி ஒருத்தர் விக்ரமனை கொல்ல போகும்போது அங்கே ஒரு குதிரை வேகமாக வந்து குதிரை மேலே இருக்க வீரன் கீழே குதிச்சு மீதம் இருக்க வீரனை கொன்றார். இந்த குதிரை வீரரை பார்த்தோன்னே, ஐயா என் உயிரை காப்பாற்றினதுக்கு நன்றி, நீங்கள் யார்? நான் வந்து பல்லவ ஒற்றைப்படை தலைவன், என் பேர் வீரசேனன். சரி நீ யாரு? ஐயா நான் செண்பக தீவுலேருந்து இருந்திருக்கேன், இந்த ரத்தின வியாபாரி, என் பேர் தேசசேனன். சரி ஒரே ஒரு கிளம்பலாமா? தம்பி ராத்திரி ஆயிடுச்சு, நாளைக்கு காலைல பயணத்தை தொடரலாம், ஆனால் ராத்திரி இங்கேயே தூங்குறது நமக்கும் ஆபத்து, என் குதிரைக்கும் ஆபத்து. அதனால் எனக்கு தெரிஞ்ச இங்கே ஒரு சிற்பியோட வீடு இருக்குது, அங்கே போய் தூங்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதுக்கு விக்ரமனும் ஒத்துக்கிறார். ரெண்டு பேரும் சிற்பியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் அவர் கதவு தட்டின பிறகு உள்ளேருந்து ஒரு பாட்டி ஒரு விளக்கு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ ஒற்றைப்படை தலைவர் ஒரு மாதிரி சைகை செஞ்ச பிறகு அந்த பாட்டி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் உள்ளே வந்து நிற்கிறாங்க. இப்போ விக்ரமன் அந்த வீட்டை சுற்றி பார்க்குறாரு. பார்த்தா நிறைய ஓவியங்களாக இருக்குது. ஆனால் எல்லா ஓவியத்துலேயும் ஒரு பெண்ணோட ஃபோட்டோ தான் இருக்குது. அந்த பெண்ணோட ஃபோட்டோவை நிறைய சிலைகளாக யாரோ செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த சிலைகள் ஒவ்வொன்றுமே அந்த பெண் பரதநாட்டியம் ஆடுற மாதிரி அமைக்கப்பட்டுள்ளது. இதை பார்த்த பிறகு வீரசேனன் கிட்ட விக்ரமன், இதெல்லாம் யார் செஞ்சா? சரி, அந்த பெண்ணோட ஓவியம் இருக்கே, அந்த பெண் உண்மையிலேயே வாழ்ந்தாங்களா இல்லைன்னா கற்பனையாக யாராவது வரைஞ்சாங்களா அப்படின்னு கேட்குறார். உடனே அதுக்கு வீரசேனன், தம்பி, ஒரு காலத்தில் இங்கே ஆயனர் அப்படின்னு ஒரு சிற்பியும் சிவகாமி அப்படின்னு ஒரு நடன பெண்ணும் இருந்தாங்க. அந்த சிவகாமியை மாமல்ல சக்கரவர்த்தி காதலிச்சார். அந்த நேரத்தில் தான் புலிகேசி சிவகாமி அம்மையாரை கடத்திட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் மாமல்லர் அங்கே போய் சிவகாமி அம்மையாரை காப்பாற்றிட்டு வந்துட்டார் அப்படின்னு நம்ம சிவகாமியின் சபதம் கதையை ஃபுல்லாக சொல்கிறார். இதை கேட்ட பிறகு விக்ரமனுடைய கண்ணிலேருந்து கண்ணீராக வருது. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலைல விடிஞ்ச பிறகு விக்ரமன் எழுந்திரிச்சு வீரசேனனை பார்த்து, வீரசேனரே, எனக்கு ஒரு முக்கியமான வேலையாக உறையூருக்கு போகணும், உங்கள் குதிரையை கொஞ்சம் தர முடியுமா? ஏன் தேவசேனா எதுவும் முக்கியமான வேலைன்னு சொல்கிறேன், என்ன வேலை? இல்லை, நான் வந்து என்னுடைய அம்மாவை பார்க்க போகிறேன். சரி எடுத்துப்போ, உனக்கு வழி தெரியாதுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த குதிரைக்கு உறையூருக்கு எப்படி போகணும் அப்படின்னு வழி தெரியும், நீ சும்மா எதுவுமே பண்ணாமல் இருந்தால் அது தானாக உன்னை கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் அந்த குதிரையை பாஷையில் ஏதோ சொல்லி அதை தட்டி கொடுக்குறாரு. உடனே விக்ரமனும் அதில் ஏறி உட்கார்ந்த பிறகு குதிரையும் அப்படியே மெதுவாக போக ஆரம்பிக்குது. அந்த குதிரை போன பிறகு வீரசேனன் வீட்டுக்குள்ளே வந்து பாட்டியை பார்த்து, அம்மா அந்த பையன் திரும்பியும் இங்கே வருவான், ஆனால் அவன்கிட்ட நான் யார் அப்படிங்கிற ரகசியத்தை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் வெளில வந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு குடிசை மாதிரி இருக்குது. அந்த குடிசைக்குள்ளே போய் ஒரு குதிரையை எடுத்துகிட்டு வர்றார். அந்த குதிரை எப்படி இருக்குன்னா அச்சசலா விக்ரமன் போனார் இல்லையா, அதே குதிரை மாதிரியே இருக்குது. அந்த குதிரை மேலே ஏறி உட்காந்து இவர் முதல்ல முந்தின நாள் நைட்டு ஒரு 4 பேரை இவங்க 2 பேரும் கொன்னாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறாரு. பார்த்தா அந்த இடத்துல அந்த பிணங்களை காணும். அப்படின்னு ஆச்சரியத்தோட வேகமாக குதிரையை கிளப்பிட்டு ஓடுறாரு. அந்த நேரத்தில் தான் குந்தவி தேவியும் இளவரசர் மகேந்திரனும் பல்லக்கிலையும் குதிரையிலையும் வராங்க. அப்போ வீரசேனன் அவங்கள கிராஸ் பண்ணிட்டு வேகமாக போகிறாரு. உடனே மகேந்திரனை பார்த்து குந்தவி, அண்ணா அவரை பார்த்தா நமக்கு தெரிஞ்சவர் மாதிரி இருக்குல்ல, நம்ம அவரை எங்கேயா பார்த்துருப்போமா? எனக்கு என்னமோ அவரை பார்த்தா ஏதாவது ஒற்றைப்படை தலைவரா இல்லை ஒற்றைப்படையை சேர்ந்தவராக இருப்பாரா இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் சரி அதெல்லாம் விட்டு தள்ளு, நான் அப்பா கிட்ட சொல்ல போகிறேன். அப்பா எனக்கு இந்த ராஜ்யமே வேண்டாம், நான் வந்து கடல் பயணம் செய்யணும்னு. ஏன்னா திரும்பியும் இலங்கைக்கு போறியா? இலங்கை இல்லைம்மா, செண்பகத்தீவு போகிறேன். செண்பகத்தீவுக்கு போய் முதல் வேலையா இந்த விக்ரமனை கூட்டு வந்து அவன் கூட சேர்த்து வைக்கணும். நான் இலங்கைக்கு போக முன்னாடி எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் இலங்கைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் உன் முகத்தில் இது வரைக்கும் நான் சிரிப்பே பார்க்கல. அதனால் முதல் வேலையாக நான் அதை தான் பண்ண போகிறேன். அண்ணா இதுக்கெலாம் அப்பா ஒத்துக்கிட மாட்டார், கவலைப்படாத, அப்பாவை நான் ஒத்துக்கிட வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பல்லக்கு வந்து அரண்மனைக்கு முன்னாடி நிற்குது. குந்தவை தேவி இறங்கி அரண்மனைக்குள்ளே போகிறாங்க. அந்த புறத்துக்குள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா வீரசேனன் அங்கே உட்காந்துருக்காரு. உடனே, யார் நீங்கள், எதுக்கு இங்கே வந்தீங்க?
இல்லை தேவி, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இதுதான் வந்தேன். அப்பா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் வீரசனுடைய மீசையை அப்படியே கழட்டுறாங்க. அப்பா உங்கள் குரலை வச்சு தான் கண்டுபிடிச்சேன், ஏன்ப்பா இந்த வேஷம்லாம் உடனே அதுக்கு மாமல்ல சக்கரவர்த்தி, என்னம்மா பண்ணுறது, ஏன்ப்பா மகேந்திர பல்லவருடைய ஜாடை எனக்கு வந்துருச்சு போல அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதாங்க இன்னைக்குள்ள பாட்டு. நன்றி, வணக்கம்.